புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 10, இறைவார்த்தைகள் 28 தொடக்கம் 31. அக்காலத்தில் பேதுரு இயேசுவிடம், பாரும், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே என்று சொன்னார். அதற்கு இயேசு, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தாயையோ தந்தையையோ பிள்ளைகளையோ நிலபுலன்களையோ விட்டுவிட்ட எவரும் இம்மையில் 100 மடங்காக வீடுகளையும் சகோதரர்களையும் சகோதரிகளையும் தாயையும் நிலபுலன்களையும் இவற்றோடு கூட இன்னல்களையும் மறுமையில் நிலைவாழ்வையும் பெறாமல் போகார். முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் முதன்மையாவர் என்றார். சிந்தனை: சீடர்களின் அர்ப்பணம், தியாகம் உண்மையானதே. அவர்கள் தங்கள் வீடுகளையும் தொழில்துறைகளையும் தங்கள் உறவுகளையும் தங்களுக்குரிய அனைத்தையும் அவர்கள் இழந்துவிட்டே இயேசுவை பின் சென்றார்கள். பாரும், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே என்ற பேதுருவின் கேள்விக்கு இயேசு பேதுரு எதிர்பார்த்த பதிலை அளிக்கவில்லை. பேதுரு, நீ செய்தது மிகவும் அருமையானது, நல்ல செயலொன்றை செய்திருக்கிறாய், நன்றி பேதுரு என்று இயேசு பதிலளிக்கவில்லை. மாறாக பேதுருவும் மற்ற சீடர்களும் செய்த தியாகம் மதிப்புக்குரியது. இயேசுவை பின் செல்ல வேண்டும் என்ற அவர்களின் தளம்பாத அர்ப்பணிப்பு அவர்கள் கற்பனை செய்து பார்க்கக்கூட முடியாத அளவுக்கு பிரதிபலன்களை பெற்றுத்தரும் என்பதே இயேசுவின் பதிலாக இருக்கின்றது. ஆகவே அவர்கள் செய்த ஒவ்வொரு தியாகத்தையும் விட அவர் அவர்களுக்கு அளிக்கும் பரிசு மிகவும் பெரியதாக இருக்கும் என்றே இயேசு கூறுகின்றார். இது பேதுருவின் தியாகத்தை குறைத்து மதிப்பிடுவது அல்ல. இது ஒரு வகையான இயேசுவின் ஊக்கப்படுத்தலாகும். இயேசு பேதுருவையும் மற்றவர்களையும் தங்களது தீர்மானத்தில் முழு நம்பிக்கையோடு இருக்கும்படி ஊக்கமூட்டுகின்றார். அவர்களின் தியாகம் 100 மடங்காக பலன் கொடுக்கும். அது ஒரு மிகச் சிறந்த முதலீடு ஆகும். இயேசுவின் இந்த போதனை எங்களிடம் இயேசு மிகவும் அதிகமாக எதிர்பார்க்கின்றார் என்ற சஞ்சலத்தை ஏற்படுத்தலாம். ஆம், அது உண்மையே. ஆனால் சஞ்சலப்பட வேண்டியது இல்லை. இயேசு எம்மிடமுள்ள எல்லாவற்றையும் கேட்கின்றார். ஏன் எங்களையே முழுமையாக ஒரு நிறைவான கொடையாக தமக்கு தரும்படி கேட்கின்றார். அனைத்து சுயநலனையும் விட்டு விடும்படி கேட்கின்றார். எதையும் எமக்கென்று வைத்து கொள்ளாமல் முழுமையாக தமது திருவுளத்துக்கு எம்மை அர்ப்பணிக்கும்படி கேட்கின்றார். ஆனால் நாங்கள் எங்களையே முழுமையாக கொடுப்பதனால் கிடைக்கும் பலாபலன்களை விளங்கிக் கொண்டால் நாம் மேற்கொள்ளுகின்ற தியாகம் ஒன்றுமில்லாமையே ஆகும். ஆண்டவரே, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்கள் ஆயிற்றே என்று எங்களால் இன்று சொல்ல முடிகிறதா? எங்களை முழுமையாக ஆண்டவரிடம் கொடுத்திருக்கிறோமா? ஆண்டவருக்கு அதை அல்லது இதை கொடுக்க முடியாது என்று நாம் எதையாவது பற்றி பிடித்து கொண்டிருக்கிறோமா? நாம் எம்மை முழுமையாக கொடுப்பதால் கிடைக்க இருக்கும் 100 மடங்கான பிரதிபலன், நிலைவாழ்வு இவற்றை இன்று சிந்தித்து பார்ப்போம். செபம். ஆண்டவரே, உம்மை போல நிறைவுள்ளவராக நாங்களும் இருக்க எமக்குரிய அனைத்தையும் இழந்து நிற்க அருள்தாரும். ஆமென்.